Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு idlirecipe தான் பார்க்க போகிறோம். நார்மல் நம்ம இட்லி சாப்பிட்றதுக்கும் இந்த ரவா இட்லி சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு 15 to 20 minutes இருந்தால் போதுங்க. இதுக்கு நான் பவுலில் ஒரு கப் வெள்ளை ரவை எடுத்திருக்கேங்க. ஒரு கப் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 கப் கொஞ்சம் புளிப்பு இருக்கிற தயிராக சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அந்த ரவை ஊறுறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாங்க. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. அது அப்படியே ரவையெல்லாம் நல்லா சாஃப்டாயிருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா எல்லாமே நல்லா ஊறி இருக்கும். கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இந்த ரவா இட்லிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சாச்சுங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம். இப்போ ஒரு 6லேருந்து 7 முந்திரியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக ஒன்று ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சு அந்த ரவா மாவில் இதில் கலந்துக்கலாங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. கடைசியாக நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தமல்லியும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து கலந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம இட்லி ஊற்றிக்கிட்டோம்னா நல்லா சாஃப்டான ரவா இட்லி சூப்பராக ரெடி ஆயிருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி ரொம்ப ஆப்டான ஒரு காம்பினேஷனுங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம நார்மல் இட்லிக்கு இந்த இட்லி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான காமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.